அனைவருக்கும் வணக்கம். தாவீது அரசின் வழிமரபில் தோன்றிய புனித சூசையப்பரை பற்றி உங்கள் முன் ஒரு சில கருத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். துணிந்து செல், பணிந்து நட. புனித சூசையப்பர் என்பவர் நாசரேத் என்னும் இடத்தில் கிமு பிரிவில் பிறந்தார். இவர் தந்தையின் பெயர் ஏலி என்கிற யாக்கோப்பு ஆகும். புனித கன்னி மரியாவின் கணவரான இவர் பாரம்பரிய கிறிஸ்துவ பிரிகள் மிக பெரிய புனிதராக வணங்கப்படுகிறார். இவர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாவார். நாசரேத்து என்னும் இடத்தில் வாழ்ந்து வந்த சூசையப்பர் தச்சு தொழில் செய்து வந்தார். தாவீது குலத்து கன்னி பெண்ணான மரியாவுடன் இவருக்கு திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த வேளையில் மரியா தூய் ஆவினின் வல்லமையால் இறைமகனை கருத்தாங்கும் பேர் பெற்றார். மரியா திடீரென கருவுற்றதால் சூசையப்பர் குழப்பமடைந்தார். நேர்மையாளரான இவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் மறைவாக விலக்கி விட நினைத்தார். மரியா கடவுளின் திருவுளத்தால் இறைமகனை கருத்தாங்கியிருப்பதை வானதூதர் வழியாக அறிந்த இவர் மரியாவை ஏற்றுக்கொண்டார். இயேசு பெத்லகேம் மாட்டு தொழுவத்தில் பிறந்த வேளையிலும் அவரை கோவிலில் ஒப்புக் கொடுக்க எருசலேம் சென்ற நேரத்திலும் ஏரோதரசன் அவரை கொல்ல தேடிய போதும் மிகுந்த அன்புடனும் குழந்தை இயேசுவையும் அக்கறையுடன் பாதுகாத்தார். பனிரெண்டு வயதில் எருசலேம் கோவிலில் தங்கிவிட்ட பொழுது சூசையப்பர் அலைந்து தேடி இயேசுவை கண்டுபிடித்தார். தச்சு தொழில் வந்த வருமானம் மூலம் குடும்பத்தை வழி நடத்தினார். இயேசுவிற்கும் தச்சு தொழிலை கற்றுக் கொடுத்தார். சூசையப்பர் மரியாவிற்கு நல்ல கணவராகவும் இயேசுவிற்கு நல்ல தந்தையாகவும் சிறந்து விளங்கினார். சிறந்த வாய்மையும் பொறுமையும் கொண்ட சூசையப்பர் திருக்குடும்பத்தை சிறப்பாக தலைமை தாங்கி வழி நடத்தினார். இயேசு தனது இறையரசு பணியை தொடங்குவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பே மரியாவிற்கும் இயேசுவிற்கும் அருகில் இருக்க சூசையப்பர் பாக்கியமான மரணம் அடைந்தார். சூசையப்பர் ஆண்டவரது பிறப்பின் ஒரு மேற்பார்வையாளராக இருக்க கடவுள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவராகவும் இறை விருப்பங்கள் மற்றும் மனித சட்டங்களுக்கு ஏற்ப உலகிற்குள் கடவுளின் மகனது திருநிலைப்பாடை நுழைவை கவனிக்கிற ஒருவராகவும் புனித சூசையப்பர் இருக்கிறார். புனித சூசையப்பர் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்வதற்கு கடவுள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவராக இருக்கிறார். ஒவ்வொரு நிகழ்விலும் அவர் என்ன செய்ய வேண்டும் என ஆண்டவர் விரும்பினாரோ அதை அவர் சரியாக செய்தார். அதனால்தான் சூசையப்பரை நேர்மையாளர், கல்விக்கு பாதுகாவலர், திருக்குடும்பத்தின் தலைவர், நல்மரணத்திற்கு பாதுகாவலர் என்று உங்கள் முன் சூசையப்பரை பற்றி பேசியதற்காக பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.